ஏன்னா இப்ப உள்ள ஆண்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கே முப்பது முப்பத்தைந்து வயது ஆயிடுது. அப்போ திருமணம் வந்து ரொம்ப லேட்டா போகும் பொழுது நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு அடிமை ஆகுறாங்க. ஒரு கைப்பழக்கம் அப்படின்ற விஷயம் ஆஹ் ஒரு திருமணத்துக்கு முன்னாடி திருமணம் ஆகிறதுக்கு லேட் ஆகுது, தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திக்க முடியலன்னு எப்பயோ ஒரு டைம் பண்றோம் அப்படின்றது தவறான செயல் கிடையாது. ஆனா அதுவே பழக்கம் ஆயிடுது, அதுவே அடிக்ஷன் ஆகுற ஸ்டேஜ்ல என்ன மாதிரி எல்லாம் அடிக்ஷன் ஆகுறாங்கன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு ஆண் மொபைல் போன் வச்சிருக்கானா அவனுடைய சிந்தனை சார்ந்து அவன் என்ன விஷயங்களை பாக்குறானோ அது சார்ந்த விஷயங்கள் அவனுக்கு அவனையே அபியூஸ் பண்ற மாதிரியான நிறைய லிங்க்ஸ் வருது, வீடியோ கால்ஸ் வருது. சோ அதுல போயிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த லைவ் வீடியோ கால்ல நிறைய பெண்கள் நிர்வாணமாக தன்னை காமிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆஹ் அதுல எவ்வளவு பணம் போட வைக்க முடியுமோ அவங்கள திரும்ப திரும்ப தூண்டுதலை ஏற்படுத்தி தொடர்ந்து அவங்கள பணம் போட வச்சு ஒரு குரூப், ஒரு மீடியா குரூப் அதுக்குன்னு அலையிறாங்க. சோ தனித்தனி சேனல்ஸ் வச்சிருக்காங்க அண்ட் வந்து தனித்தனி ஆப்ஸ் இருக்கு இதுல. இது not only தமிழ்நாட்டுல உள்ளவங்க தான் அப்படின்னு கிடையாது, அதர் ஸ்டேட்ல இருந்து இருக்கிறவங்களும் இந்த வேலைகள்லாம் இதுக்குன்னே ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. சோ இதுல வந்து அவங்க ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காங்க, அதை போலீஸ் காட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறது தான் சோசியல் மீடியா அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம தான் இதுல நம்ம